அம்பாறை, மட்டக்களப்பு, பதுளை, திருகோணமலை, மன்னார் மாவட்டங்களில் இயங்கி வருகின்ற அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையத்தில் கற்று அண்மையில் வெளியான தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையில் 8 புள்ளிக்கு மேல் பெற்ற மற்றும் 100 புள்ளிகளுக்கு மேல் பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்வு சம்மாந்துறை கல்வி வலயத்திற்குட்பட்ட வேப்பேடி அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையத்தில் அதன் பிரதி பொறுப்பாளர் கே தியாகராஜா தலைமையில் 20ஆம் திகதி சனிக்கிழமை இடம்பெற்றது. இதன்போது வேப்பையடி, வளத்தாப்பிட்டி, வட்டவன், பதுளை, மயிலந்தனை, பாலமீன்மடு, உன்னிச்சை, கருக்காமுனை ஆகிய கல்வி நிலையங்களில் கற்று 8 புள்ளிக்கு மேல் பெற்ற மாணவர்களுக்கு துவிச்சக்கர வண்டிகள் மற்றும் புத்தகப்பை, பாதணிகள், குடிநீர் போத்தல் மற்றும் வங்கிக் கணக்கில் பண வைப்பு செய்து வங்கி புத்தகங்களும் வழங்கப்பட்டன. இதேபோன்று 100 புள்ளிக்கு மேல் பெற்ற மாணவர்களுக்கு புத்தகப்பை, பாதணிகள், குடிநீர் போத்தல்கள், வங்கிக் கணக்கில் பணம் வைப்பு செய்து வங்கிக் கணக்கு புத்தகமும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வுக்கு சம்மாந்துறை வலய கல்வி பணிப்பாளர் எஸ் மகேந்திரகுமார், பிரதிக்கல்வி பணிப்பாளர் பி பரமதயாளன், அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையத்தின் பொறுப்பாளர் எஸ் பானுதேவன், கல்விக்கு கரங்கொடுப்போம் அமைப்பின் இணைப்பாளர் திருமதி எம் கருணாகரன் உட்பட பலர் கலந்து சிறப்பித்தனர். இந்நிகழ்வுக்கான நிதி அனுசரணையினை லண்டனில் வசிக்கும் கல்விக்கு கரங்கொடுப்போம் அமைப்பினர்களான ஸ்ரீகாந்த், சத்தியன், சர்மிளா ஆகியோர் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அழைப்பை ஏற்று வருகை தந்த கோட்டக்கல்வி பணிப்பாளர் மற்றும் பிரதி கல்வி பணிப்பாளர் பி பரமதயாளன் சார் அவர்களையும், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நிகழ்வினை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று முனைப்போடு மிக நீண்ட தூரம் பயணம் செய்து வருகை தந்த கருணாகரன் அம்மணி அவர்களையும், அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையத்தினுடைய பொறுப்பாளர் 16 கல்வி நிலையங்களையும் மிக நேர்த்தியாக நிர்வாகம் செய்து கொண்டு எங்கள் அனைவரையுமே வழிநடத்தி கொண்டிருக்கின்ற பானுவன் அவர்கள் மற்றும் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர், 16 கல்வி நிலையங்களை சார்ந்த நிர்வாக உறுப்பினர்கள், பெற்றோர்கள், எமது மாணவ செல்வங்கள், அதே போன்று இணைப்பாளர்களாக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற அருளேசன் அண்ணா அவர்கள், துளசி அக்கா அவர்கள் மற்றும் எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற வளத்தாப்பிட்டி பாடசாலையினுடைய அதிபர் தர்சனா சார் அவர்கள் அனைவருக்குமே வணக்கத்தை தெரிவித்தவனாக, இன்றைய இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு முன்பு அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையத்தினுடைய செயற்பாடுகள் பற்றி, அதனுடைய தோற்றம், என்ன நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டது என்பதை பற்றிய கூற வேண்டியது எனது கடமைப்பாடு. உண்மையில் 2 வருடங்களுக்கு முன்பாக யாருமே அறிந்து கொள்ள முடியாமல் இருந்த ஒரு கிராமத்தை தேடி சென்று கொண்டிருந்தோம். அந்த கிராமம் பொலனறுவை வெளிச்சந்தைக்கும் மட்டக்களப்புக்கும் இடையே இருக்கின்ற போர்டரில் இருக்கின்ற மயிலந்தனை என்கின்ற அந்த கிராமத்திலே முதல் முதலாக எமது கல்வி பயணத்தை ஆரம்பித்த நாங்கள். அந்த மாணவர்களில் இருந்து அந்த மாணவர்களால் தெரிவு செய்யப்பட்ட பெயர்தான் அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையம். அந்த மாணவர்கள் என்ன மனநிலையில் அதை ஆரம்பித்தார்களோ தெரியவில்லை. இன்று மிகச் சிறப்பாக இலங்கையில் இருக்கின்ற
இடைநிலை பிரிவு, உயர்நிலை பிரிவில் அந்த மாணவர்கள் சாதனை படைக்கக்கூடியதாக இருக்கும். ஆக இந்த மாணவர்களுக்கு சிறந்த ஆரம்ப பிரிவினை கட்டியெழுப்பதற்கு ஒன்றிணைந்து செயல்படுகின்ற சகலருக்கும் வாழ்த்துக்களை பாராட்டுகளை கூறுவது பெருமாள். உண்மையில் நம்முடைய இலங்கை கல்வித்துறையை நாம் எடுத்து நோக்கும் போது ஆரம்ப பிரிவு, இடைநிலை பிரிவு, உயர்நிலை பிரிவு என்று மூன்று பிரிவுகள் இருக்கின்றது. அதில் ஆரம்ப பிரிவில் ஒரு பரீட்சையும், இடைநிலை பிரிவில் ஒரு பரீட்சையும், உயர்தர பரீட்சையுமாக மூன்று பரீட்சைகள் தேசிய மட்டத்தில் நடத்தப்படுகின்றது. ஆக அதன் அடிப்படையில் இந்த ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கு புலமைப்பரிசில் பரீட்சையானது இரண்டு நோக்கங்களுக்காக நடத்தப்படுகின்றது. ஒன்று, இவர்களுக்கு ஒரு சிறந்த பாடசாலை, எட்டு புள்ளிகள் சித்தடைகின்ற மாணவர்களுக்கு சிறந்த ஒரு பாடசாலையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில், மற்றும் வறுமை கோட்டுக்குள் இருக்கின்ற மாணவர்கள் சித்தியடைந்தால் அவர்களுக்கு ஒரு சிறிய கொடுப்பனவை வழங்கி அவர்களுடைய எதிர்கால கல்வியினை சிறப்பாக முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற இரண்டு நோக்கங்களுக்காக இந்த தலைமை புலமைப்பரிசில் பரீட்சை நடைபெறுகின்றது. ஆக 8 புள்ளிக்கு மேல் சித்தியடைந்த மாணவர்கள் அந்த இரண்டு விடயங்களையும் அவர்கள் பெறக்கூடிய நிலை இருக்கும். ஆனால் 70 புள்ளிக்கு மேல் சித்தியடைந்த சகல மாணவர்கள் பகுதி 1, பகுதி 2 இரண்டிலும் 35க்கு மேல் புள்ளிகள் பெற்றிருந்தால் அவர்கள் சித்தியடைந்த மாணவர்களாக கருதப்படுவார்கள். ஆக 35, 35 புள்ளிகள் பெற்ற சகல மாணவர்களும் தலைமையக புலமைப்பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களாகத்தான் கருதப்படுகின்ற நிலை இருக்கின்றது. இருந்தும் 8 புள்ளிக்கு மேல் சித்தியடைந்த மாணவர்களுக்கு தான் இந்த இரண்டு வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றது. ஆகவே சகல மாணவர்களும் 70க்கு மேல் சித்தியடைய வைப்பதுதான் ஒரு பாடசாலையின் சிறப்பான செயற்பாடாக இருக்கின்ற போது 8 புள்ளிக்கு மேலும் அந்த மாணவர்களை சாதனை அடைய வைப்பது அந்தந்த பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள் இருக்கின்ற முயற்சியின் பயனாக அவர்கள் அதனை உருவாக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக. உண்மையில்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே நமः. குரவே நமः.
நல்ல மனமுண்டா வாக்குண்டா நல்ல மனமுண்டா மாமலரா மூக்குண்டா முடங்கா.
பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையாய்.